இந்த கோலம் எனக்கு ரொம்ப பிடிச்ச கோலம். இந்த கோலம் வந்து பத்து புள்ளி பத்து வரிசை. இந்த நாலு கிளிக்கு வந்து ரொம்ப டார்க் கலர் கொடுத்துட்டு அந்த கூடைக்கும் வந்து ஒரே கலராக ஈவனாகவே கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். இல்லைனா ப்ரௌன் கலர் கொடுத்தாலும் சூப்பராகவே இருக்கும். ப்ரௌன் கலர் கீழே கொடுத்துட்டு நாலு கிளிக்கு டார்க் கலர் கொடுத்துட்டு அந்த நடுவில் இருக்க பூக்கு ரெட் கலர் கொடுத்தா சூப்பராக இருக்கும். எல்லாமே டார்க் கலரில் இருக்கும்போது அந்த கோலம் வந்து அந்த ஒயிட் கலர் கோலமாவில் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கல்யாணத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா வீட்டு தெருவில் வந்து நாங்கள்லாம் வயசு பசங்கள்லாம் சேர்ந்து அந்த மார்கழி மாதத்தில் காலையில் ஒரு நாலு மணிக்கெலாம் எழுந்துச்சி அந்த அரட்டை அடிச்சுட்டே கோலம் போடுற அழகு, அந்த கலர் அடிச்சுட்டு யார் கோலம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பேசிக்கிட்டு அந்த கிண்டல் அடிக்கிற வாய்ப்பெலாம் இப்போ ரொம்ப மிஸ் பண்ணுறோம். அதெல்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு ரொம்ப கிடச்சிது. இப்போ இருக்க கிட்ஸ்க்கு அதோடைய அருமையும் தெரியல. இப்போ இருக்கிற நம்மளுக்கே அந்த வாய்ப்பெலாம் கிடைக்கிறது கிடையாது. அது வந்து நம்ம பசங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. அது வந்து ஒரு கனா காலும் காலம் மாதிரி அதுவும் ஒரு காலமாக போச்சு.
வந்தால் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. வந்தால் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. அடியேனின் குடில் வாழ தனம் வாழ குடித்தனம் புக வந்தால் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே. வந்தால் மகாலட்சுமியே என் வீட்டில் என்றும் அவள் ஆட்சியே.